நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்தில் ரத்து. அப்பாவும் பிள்ளையும் தெரு தெருவா பேசினாங்க. ரத்து பண்ணாங்களா? 4.5 ஆண்டுகள் ஆகிறது. இப்ப சொல்றாங்க, நாங்க ரத்து பண்ணுவோம்னு சொல்லல, முயற்சி பண்ணுவோம்னு. போயா வெண்ண, அது முதல்ல சொல்லிட்டு போக வேண்டியதானே? முதல்ல சொல்லிட்டு போக வேண்டியதானே, நாங்க முயற்சி பண்ணுவோம்னு. அப்படியே வசனம் பேசுனீங்க, பத்தா ஒரே வாரத்தில் ரத்து. ரத்து பண்ணீங்களா? கிழிச்சிங்களா? ஒன்னொன்னுத்துக்கும் வந்து அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம் வச்சாங்க. அப்புறம் ஆப்பு. இன்னைக்கு அவ்வளோ அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கோபத்தில் இருக்கிறான், காத்துட்டு இருக்கிறான், எப்படா வரும் தேர்தல் வைக்கிறோம், கோபத்தில் இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்ன ஐயா கேட்டாங்க? பழைய ஓய்வூதியம் கொடுங்கய்யா, 2003க்கு முன்பு இருந்த ஓய்வூதியத்தை கொடுங்கய்யான்னு தான் கேட்டாங்க. இது ஒரு சாதாரண விஷயம், சாதாரண செயல் இது. ஏன் நான் சாதாரணமாக சொல்றேன்? இந்தியாவில் 7 மாநிலங்களில் அங்கே பழைய ஓய்வூதியம் அங்கே இருக்கின்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கொடுக்கிறார்கள். 7 மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால் கொடுக்கிறான், கர்நாடகா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ராஜஸ்தான், இந்த மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. உன்னால ஏன் கொடுக்க முடியல? ஏன்? அப்புறம் எதுக்கு வாக்குறுதி கொடுத்த? எதுக்கு ஏமாத்துற? அதால இதெல்லாம் நீங்கள் தமிழக மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது சாதாரண ஏமாத்து வேலை கிடையாது. ஒவ்வொரு துறையும் ஏமாற்று ஏமாத்து. விவசாயிகளுக்கு 11 வாக்குறுதி கொடுத்தாங்க. விவசாயிகளுக்கு ஒன்று கூட நிறைவேற்றல, ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு. நான் தந்தை பெரியாருடைய பேரன், அண்ணாவுடைய தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன். யார் சொல்றது? ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? உங்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவு சம்பந்தம் இருக்காயா? சமூக நீதி என்ற வார்த்தைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு அர்த்தம் தெரியுமா? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாதுயா. நான் அடிச்சு பேசுவேன், நான் விவாதம் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். எந்த மேடைக்கு வேணா நான் வரேன். திமுக காரங்களே நீங்களே மேடை போடுங்க, என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். தனியா வரேன், என் கூட யாரும் வரமாட்டாங்க. நான் விவாதம் பண்றேன், நான் வரேன். சமூக நீதி பத்தி பேசலாம், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசலாம், 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பத்தி பேசலாம். நான் தயாரா இருக்கிறேன். நீங்க வரீங்களா? யார் வேணா வரங்க. வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது எதுவும் தெரியாது.